அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ஒரு சகோதரர் தன் பக்கத்திலே அஹ்லுல் பிதா, அதாவது மார்க்கத்துக்கு முரணான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தராத முறையில் வணக்க வழிபாடுகளில் ஈடுபடக்கூடிய அமைப்பிலான பள்ளி வாயில் இருக்கின்றன. அது தப்லீக் ஜமாத்தினர் நடத்தி வரக்கூடிய பள்ளி வாயில். அது போன்ற பள்ளி வாயிலை நான் நிர்வாகத்திலே சேர்ந்து கொண்டு மார்க்க விடயங்களில் ஈடுபடலாமா அப்படின்ற ஒரு சகோதரர் கேட்டிருக்கிறார். எப்பொழுது நம்ம ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். தஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உத்வான். நல்ல நன்மையான விஷயங்களுக்கு நம்ம ஒருவருக்கு ஒருவர் உதவி உதவி செய்து கொள்ள வேண்டும். தீமையான பாவமான காரியங்களில் நாங்கள் உதவி செய்து கொள்ளக்கூடாது என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். ஒரு விஷயம் ஷிர்காக இருக்குமாக இருந்தால், ஒரு ஒரு விஷயம் குர்ஆனுக்கும் சுன்னாவுக்கும் முரணான அமைப்பிலே இருக்குமா இருந்தால், ஒரு விடயம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித்தராத வழிமுறையில் இருக்குமாக இருந்தால், அது பித்அத்தாகவோ ஷிர்காகவோ சாதாரணமான மாசியாவாகவோ இருக்குமாக இருந்தால் அதுக்கு துணை போகக்கூடாது என்று இந்த வசனம் சொல்வதை பார்க்கிறோம். துணை போகக்கூடாது மட்டுமல்ல, மன் ரஆ மின்கும் முன்கரன் ஃபல்யுகய்யிரு பியதிஹி ஃபஇல்லம் யஸ்ததி ஃபபிலிசானிஹி ஃபஇல்லம் யஸ்ததி ஃபபிகல்பிஹி வதாலிக அத்அஃபுல் ஈமான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஒரு தீமையை ஒருவர் கண்டால் அவர் வந்து அதிகாரம் இருக்கிற நேரத்தில் கையால தடுக்கட்டும், இல்லாட்டி வாயால சொல்லி விளங்கப்படுத்தட்டும், இல்லாது விட்டால் தன்னை மனதால வெறுக்கட்டும், அதுக்கு பின்னால ஈமான்ல எந்த ஒரு பகுதியும் இல்லை அப்படின்ற ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. எனவே இந்த செய்திகளெல்லாம் நம்ம பார்க்கிற நேரத்தில் நாங்கள் ஒரு மார்க்கத்துக்கு முரணான ஒரு செயல்பாடுகளை தங்கள் பள்ளி வாயிலுடைய கொள்கையாக ஆக்கி கொண்டு ஒரு மதுஹப் அடிப்படையில் தான் இந்த வணக்கங்கள்லாம் இங்கே நடைபெற வேண்டும் என்பதை ஒரு விதியாக ஆக்கி கொண்டு மற்ற குர்ஆன் சுன்னாவுடைய எந்த செய்திகளையும் அவர்கள் ஆராய்ந்து பார்க்காமலோ அல்லது அவர்களிடத்திலே வந்தால் இதுல சரி இருக்குமா, இதுல குர்ஆன் இப்படி சொல்லுகிறதே ஹதீஸ் சொல்கிறதே என்று கேட்பதற்கு எந்த வழிவகையும் வைக்காமல் இந்த மாதிரி நடந்து கொள்ளக்கூடிய ஒரு நிர்வாகத்திலே நாம் இருக்கிற நேரத்தில் நம்ம வந்து ரெண்டு விதமான நிலையில் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒன்று, அவர்களுடைய அந்த விதாத்துக்கள் அந்த விஷயங்களை எல்லாம் தலை சாய்த்து கொண்டு நம்ம இருக்க வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது. இப்படி நிலை இருக்குமாக இருந்தால் அது நம்மளை வந்து என்ன செய்யும், ஒரு தீமையை மூனித்த அந்த மிகப்பெரிய ஒரு குற்றத்துக்கு என்ன செஞ்சிருவோம், நம்ம ஆளாகிறோம். எனவே இது கூடாத ஒரு செயல்பாடு. அதே நேரம் நம்ம அப்படி இருப்பதனால நாங்கள் அவர்களுடைய அந்த குர்ஆன் சுன்னாவுக்கு முரணான இடங்கள் வருகிற நேரத்தில் இது பிழை என்று தொடர்ந்து நம்மளுக்கு சொல்லக்கூடிய வாய்ப்பு அங்கு அளிக்கப்படுமாக இருந்தால், இது வந்து தவறு என்று சொல்லக்கூடிய வாய்ப்பு தொடர்ந்து அளிக்கப்படுமாக இருந்தால், அந்த வாய்ப்பை எந்த விதமான தயவு தாட்சண்யமும் இன்றி நாம் அதை பயன்படுத்துவோம் என்று சொன்னால், அதனூடாக குர்ஆன் சுன்னா என்ற அடிப்படையில் வாழக்கூடிய மக்களுக்கு ஒரு துணையாக ஒரு தூணாக நம்மளுக்கு நிற்குவதற்கான வாய்ப்பு இருக்குமாக இருந்தால் அதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் இந்த இரண்டாவது நிலையை பொறுத்த வரைக்கும் எல்லோராலும் சாத்தியமான ஒரு நிலை கிடையாது. பெரும்பாலும் எப்படி இருப்பவர்கள் எப்படி இருப்பார்கள் என்றால், வெளியில நம்ம அப்படி இருப்பதாக சொல்லிக் கொள்வார்கள். ஆனால் உள்ளே வந்து இவர்களுக்கு எதிராக வெளியிலே குர்ஆன் சுன்னாவிலே உறுதியாக இருக்கக்கூடியவர்களை ஒரு பெரிய இடைஞ்சலாக என்ன செய்வாங்க, நிர்வாகத்துல பேசிக் கொண்டிருப்பார்கள். அதாவது இங்க ஒரு மாதிரியும் அங்க ஒரு மாதிரி நடந்து கொள்ளக்கூடிய ஒரு இரட்டை செயல்பாடுகள் தான் கூடுதலாக என்ன செய்யும் இருக்கும். ஆனால் ஒருவர் உண்மையிலே இஹ்லாஸாக அப்படி ஒரு நிர்வாகத்திலே இருந்து கொண்டு இது பிழை என்று தொடர்ந்து சுட்டிக்காட்டி இவர் பிழை என்று பகிரங்கமாக சுட்டிக்காட்டக்கூடியவர் என்று அவர்களுக்கும் தெரிந்து அவர்கள் இவருடைய வாயிலிருந்து குர்ஆன் சுன்னா சம்பந்தமாக எதுவும் வருகிற நேரத்தில் அடே இது வந்து பிழைதானே என்று உணரக்கூடிய இடத்துக்கு கொண்டு வர முடிந்த ஒரு சூழ்நிலையில் இவர் அந்த இடத்திலே இருப்பாராக இருந்தால் தாராளமாக அவர் என்ன செய்யலாம், தொடர்ந்து இருக்கலாம், இருக்க வேண்டும். காரணம் வந்து ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான ஒரு வழிவகையாக அது அமையும் என்பது. எனவே இந்த ரெண்டு நிலையையும் கருத்தில் கொண்டு கூடுமா கூடாதா என்று கேட்ட சகோதரர் என்ன செய்யலாம், முடிவெடுத்துக் கொள்ளலாம்.